நம்ம இன்றைக்கி வந்து அச்சு வச்சு எப்படி பெயிண்ட் அடிக்கிறது, ஒன்று மேலே ஒன்று எப்படி நம்ம அச்சு அடிச்சுக்கிட்டே போயிடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு பெயிண்டிங் ஒர்க் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது அச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த இது வந்து ஆன்லைன்லேயே நமக்கு ரொம்ப ரேட் கம்மியான அச்சு எல்லாம் கிடைக்கிது. நம்ம நம்ம மருதாணி கைக்கெலாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மருதாணி அச்சு நம்ம ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ரொம்ப ரேட் கம்மியாகவே கிடைக்கும். பெருசாக நம்ம வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஸ்பாஞ்ச் வந்து இப்போதைக்கு நான் இந்த ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஸ்பாஞ்ச் பஞ்ச் மாதிரி கிடைக்குதுன்னா அதில் பெயிண்ட் வச்சு டி டிப் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம். கீழே வந்து பெயிண்ட் வந்து கீழே இறங்கிடாமல் இருக்கிறதுக்காக ஒரு பிளாஸ்டிக் கவர் ஒன்று வச்சுருக்கேன். இதை லைட்டாக ஊற்றிக்கலாம். ஆரஞ்சு கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக தெரியுன்றதுக்காக நான் ஆரஞ்சு கலர் அதிகமாக யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லா கலர்லேயுமே கிடைக்கும். நீங்கள் எந்த கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலரை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எந்த அச்சு வைக்க போகிறோமோ அந்த அச்சு சைஸுக்கு நாம் இதை வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பாஞ்சில் வைக்கும்பொழுது நமக்கு ஈவனாக எல்லா இடமுமே வந்து நமக்கு பரவும். ஒரே இடத்துல வச்சு செய்ய முடியாது. இப்போ நான் சின்னதாக இதுக்கேற்ற மாதிரி சின்னதாக வைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வாட்டி நாலு வாட்டி நல்லா டச்சப் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த அச்சு வந்து எல்லா இடமும் பரவும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம கீழே வந்து நியூஸ் பேப்பர் மாதிரி மொத்தமான துணி கீழே போட்டு மேலே கிளாத் வச்சுக்கிறோம். இது பாருங்க, அப்படியே பக்கத்தில் ஒரு சாரியோட பார்டரு இல்லை ப்ளவுஸோட பார்டர் எல்லாத்துக்குமே நம்ம வைக்கலாம். ஒரு ஒரு வாட்டி இந்த மாதிரி டிப் பண்ணும்போது ஃபுல் ஃபினிஷிங் நமக்கு வரும். இப்போ இது வைக்கிறேன். நமக்கு எல்லா இடமும் டிப் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நமக்கு எல்லாமே பரவினதுக்கு அப்புறமா இது வந்து அச்சு பெயிண்ட்டு நம்ம எல்லா ஆன்லைன்லேயுமே நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. ஆறு ஏழு அச்சு சேர்ந்தது ஒரு நூறுரூபாக்குள்ளே தான் கிடைக்கும். இந்த பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இந்த அச்சு நம்ம பிரிண்ட் பண்ணிடுறோம். இது நம்ம சுடிதாருக்கு ஷாலுக்கு எல்லாத்துக்குமே பண்ணிடலாம். இந்த பாருங்கள் கீழே வந்து பேப்பர் வைக்கிறதுனால பேப்பர்லேயே அந்த அச்சு படியுது. அதனால் கண்டிப்பாக வந்து கீழே ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி வச்சுக்கிட்டு மேலே தான் நம்மளோட கிளாத்தை வந்து வச்சு இந்த மாதிரி அச்சடிக்கணும். இது ஒரு நீங்கள் ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸு இல்லை சுடிதார் இந்த மாதிரி நீங்கள் தச்சிருப்பீங்க. அந்த இடத்துல நீங்கள் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் தச்சதில் கீழே வந்து நம்ம இப்போ இந்த கிளாத் மேலே நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா மேலே வந்து கீழே நியூஸ் பேப்பர் வச்சுட்டு மேலே அந்த கிளாத்தை வச்சுட்டு இப்போது அது மேலே இது வச்சு அடிச்சுட்டு போயிடலாம். இப்போ ப்ளவுஸோட பேக் சைடு நம்ம இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணோம்னா கூட ப்ளவுஸோட கிளாத் பேக் சைடு இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரை வச்சுட்டு ப்ளவுஸை நல்லா அழகாக வச்சுட்டு இந்த மாதிரி அந்த சுற்றி டிசைனுக்கு நம்ம பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்துடும். ஆனால் இது காயறதுக்கு மட்டும் ஒரு த்ரீ டேஸ் நம்ம எதுவுமே பண்ணாமல் யூஸ் பண்ணாமல் அப்படியே நார்மலாக விட்டுட்டுனா ரொம்ப அழகாக காஞ்சி எவ்வளோ வாஷ் பண்ணாலும் போகாது, நமக்கு அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து ஃபேப்ரிக் பெயிண்ட்டு. இந்த பெயிண்ட் வந்து நீங்கள் கேட்டு வாங்கிட்டீங்கன்னா கிளாத்துக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறது இந்த பெயிண்ட் மட்டும்தான்.